முந்திலாம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மெல்லாம் வீட்டில் காசு வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து யாராவது திருடிட்டு போயிடுவாங்க, இல்லை எதையாவது செலவாயிரும், தேவையில்லாமல் அன்வான்டாக ஏதாவது வாங்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், பேங்க்கில் போய் காசு வச்சுருந்தோம். பேங்க்கில் போய் காசு வச்சுருந்தோன்னே அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு வட்டி போட்டு அதுக்கான காசை வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் என்ன ஆகுதுன்னா, பேங்க்கில் போய் நம்ம காசு எடுக்கணுனாலே நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரு நாளைக்கு இத்தனை தடவை தான் நம்ம வந்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்மில் போய் காசு எடுக்கணும்னா ஒரு இத்தனை டிரான்சாக்ஷனுக்கு அப்புறம் வந்து காசு பிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏதோ புதிய கட்டுப்பாடெல்லாம் வந்து வச்சுருக்காங்கங்க. வாங்க அது என்னன்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவில் போய் பார்க்கலாம். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு புதிய கட்டுப்பாடுகள் அறிவிப்பு, ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அதிரடி தகவல். ஏடிஎம் பணம் எடுப்பதற்கு புதிய கட்டுப்பாடுகள் அறிவிப்பு, ரிசர்வ் வங்கி அழி வெளியிட்ட அதிரடி தகவல். ஏடிஎம் பயன்படுத்தி பணம் பரிவர்த்தனைகளை செய்வதற்கு புதிய கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அதாவது அதில் ஒரு நாளைக்கு ஏடிஎம்மில் ஐந்து முறை மட்டுமே பண பரிவர்த்தனைகள் இலவசமாக செய்ய முடியும் என அறிவித்துள்ளது. மேலும் ஏடிஎம் வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்குகளில் இருந்து பிடிக்கப்படும் கட்டணத்தை உயர்த்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் ஏடிஎம்மில் ஆறாவது முறை பணம் எடுப்பதற்கு அதிகபட்சம் பண பரிவர்த்தனைகளை செய்வதற்கு வங்கிகள் பிடிக்கும் கட்டணத்தை ரூபாய் இருபத்தொன்னிலிருந்து இருபத்தி ரெண்டாக உயர்த்தியுள்ளது. அதேபோல் வேறு வங்கி ஏடிஎம்மை பயன்படுத்துவதற்கான கட்டணங்களை உயர்த்தியுள்ளது. அதாவது ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் பணம் பரிவர்த்தனைக்கு கட்டணம் ரூபாய் பதினேழுலிருந்து பத்தொம்போதாக உயர்த்தப்பட்டுள்ளது. பாருங்களேன், இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு நாளைக்கு வந்து நம்ம அஞ்சு தடவை நானே போய் எடுக்கிறேன்னா ஆறாவது தடவை டிரான்சாக்ஷனுக்கு இருபத்தி ஓரு ரூபாய் பிடிக்கிறாங்க. இருபத்தி ஓரு ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆயிடுச்சு இப்போ வந்து. ஸோ ஏன் ஒரு நாள் வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆகுதுன்னா என்ன மாதிரி போய் என்ன மாதிரி ஒரு ஆயிரம் பேர் போய் ஒரு இடத்துல போய் எடுப்பாங்க. ஸோ அப்போ இருபத்தி ரெண்டாயிரரூபா வந்து பேங்க்குக்கு வந்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கட்ட போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறையா கட்டுப்பாடுகளை வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம் மிஷின்லேயும் நம்மளால் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் எடுக்க முடியும். இப்போ எனக்கு ஒரு லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னா நான் ஏடிஎம்மில் போட்டு எடுக்கிறேன்னா நான் அஞ்சு தடவை எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அஞ்சு தடவை தான் இருபதாயிரம் இருபதாயிரமாக தான் நான் எடுக்க முடியுமே தவிர்த்து ஐம்பதாயிரமா இல்லை ஒரு லட்ச ரூபா அப்படியே மொத்தமாக எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ப எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி நிறையா வ இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து வங்கியில் வந்து காசை வச்சுருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வந்து குறைய ஆரம்பிக்குது. நம்ம வேறு எங்கே தான் காசை வச்சுருக்கோங்கிறது தெரியல. இப்போ ஆன்லைன் ஸ்கேம் வேறு நடக்குது. அதனால வந்து நிறையா பேருக்கு வங்கியில் காசு வச்சுருக்கிறதே வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடச்சிதுன்னா என்ன, நானும் ரொம்ப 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 சந்தோஷப்படுற ஒரு ஆளாக தான் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.